வருகத்திற்கும் ஜெயத்திற்கும் அதானே நம்மோட உம்மன்ஜாண்டி அதானே நம்மோட உம்மன்ஜாண்டி நம்மளோட யோடி நம்மளோட யோடி வருகத்திற்கும் ஜெயத்திற்கும் வருகத்திற்கும் ஜெயத்திற்கும் சின்னமாவை வரilla சின்னமாவை வரilla आदिवासींगला आदिवासींगला आदिवासींगला部落ங்கள் சமூகத்தைக்கு आदिवासींगला நான் இருந்துண்டே பாத்துட்டு இருக்கேன் അഭിവാദ്യ അഭിവാദ്യങ്ങൾ ഉമ്മൻചാണ്ടിക്ക് അഭിവാദ്യങ്ങൾ ഇല്ല ഇല്ല വരച്ചിട്ടില്ല വിളിച്ചത് ಮಣ್ಣ ಚೆನ್ನಬೇಕು ಮಣ್ಣಿ ಚಾಚುನಬೇಕು ಮನಸ್ ಚೆನ್ನಬೇಕು ಒಮ್ಮೆ ಬೇರೆ ಆದರೆ ಇದಕ್ಕೆ ಇಲ್ಲ ನೋಡಿ ಸಿಂಧು